Welcome to Lib Power Tech. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டோ கம்ப்யூட்டர் சப்போர்ட்டோடு, அதாவது கோகா டேட்டா பேஸில் நம்ம ஒரு புக்கை வந்து கேட்லாகிங் பண்ணும்போது, அதாவது டேட்டா என்ட்ரி ஏற்றும் போது ஒவ்வொரு டைமும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தர், டைட்டில், ISBN, ETC, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா edition, இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 லெட்டர் டைப் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றி வச்சிருந்த ஆல்ரெடி, அதாவது ஆல்ரெடி நம்ம டேட்டா பேஸில் ஏற்றி வச்சிருந்த அந்த டைட்டிலோ ஆத்தரோ பப்ளிஷரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுதான் நம்ம டைப் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அது கீழே வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அப்டேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். ஸோ இதனால் என்ன அப்படின்னா ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணுற அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா குறையும். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா கோஹா ஒபாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Autocomplete சர்ச் வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் லிங்க் கொடுக்குறேன், ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ எப்போதும் போல் நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணிக்குவோம். கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் lib power tech அப்படி டைப் பண்ணிக்குவோம். Lib power tech அப்படி டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லிப் பவர் டெக்கோட சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சைட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதில் how to adding auto completed support in MARC21 Catalogue அப்படின்னு கொடுத்துருப்போம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நிறைய ஆர்டிக்கல் இருக்கும். நீங்கள் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா கோகாவில் எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டெப் கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கோடிங் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு, ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ நம்ம இதில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் கோகா டேட்டாபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக போய்ட்டு கோகா போய்ட்டு கோகா கேட்டலாகில் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணுறதுக்கு புக்கு நியூ ரெக்கார்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிளேஸோ அல்லது நேம் ஆஃப் the பப்ளிஷரோ டைப் பண்ணிங்க அப்படின்னா அந்த Autocomplete சர்ச் பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது. ஸோ நார்மலாக நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம கோடிங்ஸ் இன்னும் போடாதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை தான் எப்படி வந்து ஆட்டோ கம்ப்ளீட்டாக மாற்றலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. இதில் வந்து டைட்டிலோ ஆத்தரோ பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கம்ப்யூட்டர் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வரல. ஸோ இதில் ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா ISBN, edition and பார்த்தீங்க அப்படின்னா place அந்த name of the publisher. So இதை தான் வந்து நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் டைட்டிலையும் ஆத்தரையும் பண்ணுறதுக்கு பண்ணி பார்த்தேன். ஸோ என்னால் பண்ண முடியல. ஸோ உங்களில் யாருக்காவது இது பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஃப்யூச்சரில் நான் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பண்ண முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த ஆத்தரையும் டைட்டிலையும் எப்படி ஆட்டோ கம்ப்ளீட்டில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த 4 ஆப்ஷன் மட்டும்தான். அதாவது என்ன அப்படின்னா அந்த பிப்ளோகிராஃபிஸ் ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த பிப்ளோகிராஃபி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட்டோ கம்ப்யூட்டரில் கொண்டு வந்துட முடியும். ஆனால் பிப்ளோ ஐட்டம் சொல்லி இருக்கும். அந்த பிப்ளோ ஐட்டம்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியாது. கொண்டு வர முடியாது மீன்ஸ் நான் சொல்ல வரல, ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறேன் நான். பிப்ளோகிராஃபி ஐட்டம்ஸ் இருக்க எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்லோ கம்ப்யூட்டரில் கொண்டு வரலாம். ஸோ நம்ம மேக்ஸிமம் தேவை, நம்மளுக்கு தேவை என்ன, name of the publisher and place அந்த ISBN, இது தான் நம்ம கொஞ்சம் டைப் பண்ணுவோம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயரு, ஜஸ்ட்டு ஒரு edition, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதுதான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம டைப் பண்ணியே எடுத்துக்கலாம். அதனால் இந்த நாளை மட்டும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளோபல் சிஸ்டம் ப்ரிஃபரன்ஸில் போயிட்டு அதில் ஸ்டாப் இன்டர்ஃபேஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஜாவாஸ்கிரிப்ட், அதாவது இன்டர்நெட் யூசர் JSன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த அந்த கோடிங்ஸ் எல்லாம் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து இருக்குது. உங்களில் எம்டியாகவும் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது கோடிங் வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த கோடிங்க்கு கீழே, அதாவது ஒரு கீழே லாஸ்ட் லைனில் கிளிக் பண்ணி என்ட்ரு கொடுத்து கீழே வந்துக்கோங்க. வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா கம்ப்ளீட்டாக கீழே இருக்க அந்த கோடிங்ஸை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ நான் என்ன சொன்னேன்னா ISBN நான் சொன்னால்வா, place, name of the publisher. So இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்க விஷயம். அந்த 4 விஷயத்தை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 4 விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோ கம்ப்ளீட்டட் வரும். ஸோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ரைட் கிளிக் பண்ணி நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு ஸோ லாஸ்ட்டாக வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு வேறு ஒன்றும் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டாம், அப்படியே போய்ட்டு சேவ் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் எடிஷனை கூட டைப் பண்ணும்போது நான் ஆட்டோமேட்டிக்கில் வர மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு சமயம் வேணாம் அப்படின்னா அந்த கோடிங்ஸில் போய்ட்டு அந்த edition கொடுத்துருக்க அந்த கோடிங்ஸை மட்டும் நீங்கள் டெலிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது கேன்சல் ஆகிக்கும். ஸோ சேவ் பண்ணியாச்சு. சேவ் பண்ணிட்டு இப்போ ஹோம் போயாச்சு. இப்போ போயிட்டு நம்ம கேட்லாக் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்தப்போ வரல, இப்போ செகண்ட் டைம் இப்போ சேவ் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். நியூ என்ட்ரியில் book and reference book click பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அதான் சேவ் பண்ணும் அல்லவா, ஸோ அதான் சொல்கிறேன். சேவ் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டாவது ஸ்டெப் தான் என்ன சொல்லியிருந்தேன் நான், ரிசல்ட் பேஜ் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இப்போ நம்ம ரிசல்ட் பேஜில் நம்ம டைப் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ISBN வந்து டைப் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ISBN கோடிங்கில் எழுதியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம டேட்டா பேஸில் அந்த புக்குக்கு ISBN நம்ம டைப் பண்ணியிருந்தோம்னா சேம் புக்கே டைப் பண்ணுறோம் அப்படின்னா டேட்டா பேஸில் இருந்து அந்த ISBNஐ எடுத்து கொண்டு வரணும். இது என்ன லாஜிக் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இதே புக்கை நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கோம், சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த டேட்டா பேஸில் இருக்க அந்த புக்கை வந்து டேட்டாவை வந்து அப்படியே எடுத்து கொண்டு வந்து இங்கே காட்டும், அவ்வளோதான். ஸோ நம்ம டைப் பண்ணும்போது பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 லெட்டர் டைப் பண்ணும்போதே அந்த ISP நம்பரை காட்டிடுச்சு. ஸோ இந்த புக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ISP number இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொன்னேன் டைட்டில் அதை கொடுக்க முடியாது, அது ஒர்க் ஆகாது. edition ஓகேங்களா, edition நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் edition பாருங்க, நான் edition ஃபோர்த்துன்னு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஃபோர்த் edition இப்படிலாம் வந்திருக்கு. ஸோ அதை வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பிளேஸ் ஆஃப் வந்து பப்ளிகேஷன். ஸோ நான் நியூ டெல்லின்னு டைப் பண்ணணும், அதனால் நியூன்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி நியூ அப்படிலாம் நிறையா வந்திருக்குது. ஸோ ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் என்னம்மா டைப் பண்ணி வச்சுருக்கோமோ ஆல்ரெடி அது அப்படியே இங்கே வரும் நம்மளுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியர்சன் நான் டைப் பண்ணணும். ஸோ பிஇஏஆர்னு தான் போட்டேன். பட் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் பியர்சனில் நிறையா என்னென்னமோ டைப் ஆஃப் இது வந்திருக்குது. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம டேட்டாபேஸில் இந்த மாதிரி ஒவ்வொரு டைப்லையும் நம்ம வந்து ஏற்றி வச்சுருக்கோம். பியர்சன் டைப் பண்ணி வச்சுருக்கோம், பியர்சன் பப்ளிகேஷன் நியூ டெல்லி அது மாதிரி டைப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது எல்லாமே நம்மளுக்கு வந்து காட்டுது. இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒன்று கேப்ஸ்லேயோ ஒன்று ஸ்மால்லையோ அப்படி மாற்றி மாற்றி டைப் பண்ணி நம்ம ஏற்றி வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஃபார்மெட்டில் இருக்கிறதுக்கு ஸோ இந்த Autocomplete சர்ச்சுக்கும் ஒரு யூஸாக இருக்கும். ஸோ நான் சொன்னேன்லப்பா வராதுன்னு, அந்த டைட்டில் அண்டு ஆத்தர் இது ரெண்டும் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இப்போ தெரியல. மற்ற இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பிப்ளியோகிராஃபி ஐட்டம்ஸில் தான் வருது. ஸோ அதனால் வந்து இது மற்ற எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு அது மற்றெல்லாம் தேவைப்படாது, அந்த ஆட்டோமேட்டிக்காக தேவைப்படாது. ஏன்னா சின்ன சின்ன லைனாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் தேவைப்படாது. அதனால் நான் கொடுக்கல. மெயினாக நான் ட்ரை பண்ண என்னென்னா டைட்டில் ஆத்தர் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ என்னால் பண்ண முடியல. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒர்க் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து நம்ம கோஹா ரிலேட்டிவாக பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம். ஸோ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோஹாவை கம்ப்ளீட்டாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஒரு கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு டிசைன் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மேலும் ஏதாச்சும் கோஹா பற்றி டவுட்டோ அல்லது உங்களுக்கு வீடியோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.